கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் முழுமையான தானியங்கி வசதிகளுடன் கூடிய அதிநவீன சொகுசு வில்லாக்களை அறிமுகம் செய்த மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் நிறுவனம் ரியல் எஸ்டேட் துறையில் தனி முத்திரை பதிக்க உள்ளதாக தெரிவித்தனர். தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான பிரீமியம் ரியல் எஸ்டேட் நிறுவனமான மகேஸ்வரி குழுமத்தின் ஒரு அங்கமான மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் நிறுவனம் இந்தியாவில் முதல் முறையாக தானியங்கி வில்லாக்களை ஜீவாந்தா எனும் பெயரில் அறிமுகம் செய்தது. இதனை நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் எஸ்பி அன்பரசன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இத்திட்டம் குறித்து மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி நிதின் கார்த்திக் கூறியதாவது: சர்வதேச தரங்களுக்கு இணையான முன்னோடி மற்றும் சமீபத்திய தொழில்நுட்பத்தின் உதவியுடன் இந்த வில்லாக்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ரியல் எஸ்டேட் துறையில் புதிய பரிமாணத்தை உண்டாக்கும் என்று நம்புவதாக கூறினார். மகேஸ்வரி குழும நிறுவனங்களின் நிறுவனர் கார்த்திக் சுந்தரசாமி கூறுகையில், மக்களின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இங்குள்ள வில்லாக்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது வீடுகள் வாங்க நினைக்கும் அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் என்றார். கூடுதல் சிறப்பம்சமாக மோஷன் சென்சார் லைட்டிங், தண்ணீர் கசிவை கண்டறியும் சென்சார், தானியங்கி அடிப்படையில் தண்ணீரை சூடாக்கும் இயந்திரங்கள், காஃபி மேக்கர், ஓவன்கள் மற்றும் வாஷிங் மிஷின் உள்ளிட்ட வசதிகள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இல்லாமல் இங்குள்ள அனைத்து வில்லாக்களுக்கும் நியூமேட்டிக் நீர் பம்ப் முறையில் தண்ணீர் வழங்கும் வசதி, கேஸ் கசிவு சென்சார்கள், நடந்து செல்லும் போதோ படிக்கட்டுகளிலோ தவறி விழுந்தால் உடனடியாக எச்சரிக்கை செய்யும் சென்சார்கள், திருடர்கள் எச்சரிக்கை கருவிகள், வெளிச்சம் மற்றும் வெப்பநிலையை மாற்றும் பல்வேறு அம்சங்கள் என பல்வேறு சிறப்பம்சங்களுடன் வில்லாக்களை வடிவமைத்து உள்ளதாக தெரிவித்தார். இதன் துவக்க விழாவில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் அருண்குமார், செல்வம் ஏஜென்சிஸ் நிர்வாக இயக்குநர் நந்தகுமார், இந்திய வர்த்தக சபை தலைவர் ராஜேஷ், கிரெடாய் அமைப்பின் தலைவர் அரவிந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.